1940ஆம் ஆண்டில் ஹாலந்து தேசம் ஜெர்மானிய படைகளிடம் சரணடைந்தது. அந்நாட்களில் ஹிட்லரின் கொடுமைகளுக்கு தப்பி ஹாலந்து தேசத்திற்கு வந்த யூதர்கள் பிடித்து கொல்லப்பட்டனர். சிலர் சிறையிலும் அடைக்கப்பட்டனர். அப்பொழுது காரி டென் பூம் என்றவரின் குடும்பம் ஹாலந்து தேசத்தில் கடிகாரம் செய்யும் தொழிற்கூடம் ஒன்றை நடத்தி வந்தனர். உயிருக்கு பயந்து ஓடி ஒளிந்த யூதர்களுக்கு அடைக்கலம் கொடுக்க தங்கள் வீட்டை திறந்து கொடுத்தனர் இந்த குடும்பத்தினர். நூற்றுக்கணக்கான யூதர்கள் காரியின் குடும்பத்தினரால் சாவுக்கு தப்பினார்கள். ஆனால் 1943ஆம் ஆண்டு ஹிட்லரின் ரோந்து படை இக்குடும்பத்தை குறிவைத்தது. கூண்டோடு அவர்களை சிறைச்சாலையில் அடைத்து விட்டார்கள். சித்திரவதைகளினால் காரியின் தந்தையும் தங்கை பெட்சியும் மரித்து போனார்கள். ஆனால் அந்த பாடுகளின் மத்தியிலும் காரி சிறைச்சாலைக்குள்ளே ஆராதனைகளை நடத்தி மக்களை ஆண்டவருக்குள் நடத்த ஆரம்பித்தார். தினம்தோறும் மறைவிடங்களில் 2 ஆராதனைகள் நடத்தப்பட்டன. காரி டென் பூமின் டச்சு மொழியின் வேதாகமம் சிறைச்சாலையிலுள்ள அனைவருக்கும் மிகுந்த ஆறுதலாக இருந்தது. பின்பு ஒரு நாள் ஆண்டவரின் அனாதி தீர்மானத்தின்படி காரி டென் பூம் விடுதலை செய்யப்பட்டார். தேவன் தனக்கு செய்த மகத்துவங்களை அந்நாள் முதல் மக்களுக்கு எடுத்துரைத்தார். இரண்டாம் உலகப்போர் நடந்த சமயம் அனாதைகளான மக்களுக்கு இல்லம் ஒன்றை கட்டி அவர்களுக்கு உதவி செய்தார். பல நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்து தனது சிறைச்சாலை அனுபவங்களை எடுத்துரைத்தார். மக்களை விசுவாசத்தில் நிலைபெற செய்தார். காரி டென் பூம் ஒரு சிறந்த எழுத்தாளரும் கூட. இவரின் மறைவிடம் என்ற நூல் மிகவும் பிரபலமானது. பின்னர் அது ஒரு படக்காட்சியாகவும் தயாரிக்கப்பட்டது. இப்படி பிறருக்காகவே வாழ்ந்து காரி டென் பூம் தனது பிறந்த தினமாகிய ஏப்ரல் 15 1983 விண்ணுலகம் சென்றார். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பு நண்பரே, கிறிஸ்தவ மார்க்கம் என்பது எப்பொழுதும் துன்பத்திலிருந்து காப்பாற்றப்படுவதல்ல. சில நேரங்களில் துன்பத்திற்குள்ளேயே சென்று அதில் சிக்கித் தவிப்பவர்களை காப்பாற்றுவதும் தான்.